எல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டீங்களா? நான் இந்த பொண்ணை சொல்லி எப்போவோ வீடியோ போட்டேன், இந்த பொண்ணு தேவையில்லாத வேலை நிறைய பண்ணுது அப்படின்னு சொல்லி. இதில் என்னோட ஃபாலோயராக இருந்து என்னை அக்கா அக்கான்னு அப்படியே பாசமாக கூப்பிட்டுட்டு இருந்த ஒரு தம்பியே நான் இந்த பொண்ணை திட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அன்ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டான். ஆனால் இந்த பொண்ணு இப்போ என்ன வேலை பண்ணி வீடியோ போட்டிருக்கு பாருங்க. இதுக்கு டென் கே லைக்ஸ், அது வேறு விஷயம். பட் நான் கேட்குறது நிச்சயமாக அந்த பொண்ணு நம்ம சவுத் இந்தியா பொண்ணு கிடையாது, அது நார்த் இந்தியா பொண்ணு தான், நல்லாவே தெரியுது அதோட ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம். பட் அந்த பொண்ணு எவ்வளோ துணிச்சலாக சில வேலைகளை பார்க்குது பாருங்க. திருட்டுத்தனமாக பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பட் பப்ளிக்காக யாரும் பண்ணி அடுத்தவங்களுக்கு எடுக்கல. ஆனால் இந்த பொண்ணு எவ்வளோ போல்டாக பார்த்தீங்களா வீடியோ பண்ணுது. இதுக்கெல்லாம் யார் இந்த தைரியத்தை யார் இதுக்கு கொடுத்தது? இதுக்கெல்லாம் யார் காரணம்? நம்ம தானே. ம் கேட்டால் அது காசு அது உடம்பு அப்படிம்பீங்க. பார்க்குற எத்தனை பேருக்கு இந்த மாதிரி நம்மளும் பண்ணலான்னு தோணும். அட்லீஸ்ட் வீடியோ பண்ண வேணாம், வீட்டில் பண்ணி பார்க்கலான்னு தோணாது. இதெல்லாம் தேவையா? ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணுறவங்களும் யோசிக்கிறதில்ல, அதை பார்க்குறவங்களும் யோசிக்கிறதில்ல. என்னை போல் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் அங்கே எங்கே நின்று கத்திட்டு கிடக்குறோம், அது உங்கள் கண்ணுக்கு தப்பாக தெரியுது. என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் வீடியோ போட்டால் போதும், அதை உடனே வைரலாக்கி அதுக்கு லைக் கமெண்ட் போட்டுவிட்டு நம்மளும் அந்த மாதிரி பண்ணலாமான்னு யோசிக்கிறதுக்குனே ஒரு குரூப் அலையிறீங்க. இதெல்லாம் எங்கே? இதெல்லாம் புருஷனுக்கு என்ன மிச்சம் மீதி வச்சிருக்க போகுது? இது வரைக்குமே அது எல்லாத்தையுமே இழந்திருக்கும், இதுக்கப்புறம் அதுக்கிட்ட என்ன இருக்கும்? எல்லாம் தண்ணி தெளிச்சு விட்ட கேஸ், அவ்வளோதான்.